ஆகியவருடைய வெளியானது கூலி படத்தின் final ரன்னிங் டைம். குட்டீஸ் முதல் பியூட்டிஸ் வரை மோனிகா பாடல் ஃபீவர். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது மட்டும் யாராவது நம்ம சேனலை subscribe பண்ணலன்னா உடனடியா subscribe பண்ணீங்க.
நன்றி.
superstar_rajinikanth அவர்களுடைய கூலி படம் ஆகஸ்ட் பதினாலாம் தேதி வெளியாகிறது உங்களுக்கு தெரியும். இப்போ அடுத்தடுத்த ப்ரொமோஷன்ல சன் பிக்சர் அதிரடி காட்டிக்கிட்டு வருகிறாங்க. இப்போ அதிரடியா பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் சிங்கிள் வெளியிட்டு பட்டையை கிளப்பிட்டாங்க. இப்போ செகண்ட் சிங்கிள் மோனிகா இப்போ அதிரடி காட்டிட்டு வருது. இப்போ உலகம் முழுவதும் ட்ரெண்டிங் ஆயிடு. அது மட்டும் இல்லை, யூடியூப்ல நம்பர் ஒன் பிளேஸ் பிடிச்சிருக்கு. இந்த ஒரு தருணத்தை கொண்டாடி தீர்த்துக்கிட்டு வராங்க தலைவரின் சொந்தங்கள். இந்த பாடலை கேட்க கேட்க திகட்டாத தேனமுதாவே இருக்கு. அவ்வளோ அற்புதமான வரிகளை போட்டு ரசிகர்களை குஷிப்படுத்தியிருக்காரு நம்ம அறிவு அவர்கள். அது மட்டும் இல்ல, அவருடைய அனிருத் அவருடைய பங்குக்கு செம்மைய மாசா இசையமைத்து தன்னுடைய வெறித்தனத்தை காட்டியிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். இந்த படமாக்கப்பட்ட விதம் அற்புதம் அப்படின்னு எல்லாரும் புகழ்ந்து தள்ளிட்டு இருக்காங்க லோகேஷ் கனகராஜ் அவர்களை. அது மட்டும் இல்ல, இந்த பாடல்கள்ல தலைவர் இருக்கார் அப்படின்றத ப்ரூவ் பண்ணும் விதமா தலைவருடைய கூலிங் கிளாஸ் அங்க இருக்கு. தலைவர் குடிச்ச அந்த டீ கிளாஸ் இருக்கு. அந்த கூலிங் கிளாஸ்ல பாத்தீங்கன்னா தலைவருடைய உருவம், அந்த ஷேடோ தெரியுது. அப்போ தலைவர் இந்த பாடல் காட்சியில இருக்காரு. எல்லாமே சர்ப்ரைஸாவே வச்சிருக்காங்க சன் பிக்சர். ஏன்னா ரொம்ப ஹைப்பு கொடுக்கக்கூடாது அப்படின்னு ரொம்பவும் எச்சரிக்கையா இருக்காங்க. அதுவும் நல்ல விஷயம் தான்.
கூலி படத்தின் செகண்ட் சிங்கிள்
மோனிகா பாடல் வெளியாகி பட்டையை கிளப்பிட்டு இருக்கு, உங்களுக்கு தெரியும். இப்போ குட்டீஸ்ல இருந்து பியூட்டிஸ் வரைக்கும் இதை கொண்டாடி தள்ளிட்டு வராங்க. இந்த வீடியோக்கெல்லாம் இப்போ சமூக வலைதளங்கள்ல இருக்காங்க.
ஃபயர் விட்டுட்டு
என்னம்மா நடனம் ஆடுறாங்க இந்த பியூட்டிஸ் பாருங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நீங்களே மெய்சிலிருத்துவீங்க. இவ்வளோ ஒரு அற்புதமான கூத்தாட்டம். அதுவும் நடு ரோட்ல சேர்லாம் போட்டு தெறிக்க விடுறாங்க. இதை பாருங்க பாருங்க, செம்ம மாசா அவங்களுடைய நடனத்தை வெளிப்படுத்துறாங்க. இந்த பாடல் காட்சிகள் பார்த்தீங்கன்னா அற்புதமா ஆடி இருப்பாங்க நம்ம பூஜா ஹெக்டே. அவங்களுடைய கால் வந்து தரையிலே படாது, அப்படி துரு துரு துருன்னு ஓடி ஓடி ஆடி பாடி எல்லாரையும் மகிழ்வித்தாங்க. கண்டிப்பா நம்ம சோபின் ஷாகர் இவரை சொல்லணும், அற்புதமா தன்னுடைய நடனத்தை அரங்கேற்றிருக்காரு. கண்டிப்பா அவருடைய சினிமா வாழ்க்கையில ஒரு திருப்பு முனை ஏற்படும் அப்படின்னு நான் சொல்றேன். எழுதி வச்சுங்க, இது கண்டிப்பா நடக்கும். ஏன்னா படம் வர்றதுக்கு முன்னாடியே அவர் ஒரு பேசு பொருளாவே ஆயிட்டாரு. கண்டிப்பா இவருடைய நடிப்பும் வேற லெவல். இவர் மஞ்சுமல் பாய்ஸ்ல நடிச்சிருப்பாரு, உங்களுக்கு தெரியும். இப்போ அதிரடியா கூலி படத்துல சும்மா மிரட்டிக்கிட்டு இருக்காரு.
பியூட்டிஸ பாத்தீங்க.
இப்ப பாருங்க குட்டீஸ் எப்படி மரண மாஸ் காட்டுறாங்க பாருங்க. இதுதாங்க தலைவர். தலைவர் பாட்டுனாலே வெறித்தனம் தான். தலைவர் பாட்டு பிடிக்காத யாரும் கிடையாது. அவருடைய பாடல்கள்னாலே கருத்தா இருக்கும், நல்லா எல்லாரையும் கவர்ந்து இழுக்கும் அப்படின்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒன்று. அதிரடியா கூலி படத்துடைய running time, final running time இப்போ வெளியாயிருக்கு.
Superstar Rajinikanth அவர்கள் பதிமூணாம் தேதி அன்று முழு படத்தையும் பார்த்துட்டாரு அப்படின்ற தகவல் வந்து. அது மட்டும் இல்லை, இந்த படத்துடைய ரன்னிங் டைம் மூணு மணி நேரம் மூணு நிமிஷம் தான் அப்படின்னு சொல்றாங்க. இந்த படத்துடைய ரன்னிங் டைம் முன்னாடி நம்ம சொல்லியிருந்தோம் மூணு மணி நேரம் மூன்றரை மணி நேரம் இருந்துச்சு. அதாவது மூணு மணி நேரம் முப்பது நிமிஷம் இருந்துச்சு. அப்போ லென்த்தா இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஆனா லோகேஷ் கனகராஜ் எதை கட் பண்ணணும் எதை வெட்டணும் அப்படின்னு ரொம்ப குழப்பத்துல இருந்தாருன்னு சொல்லியிருந்தோம். எல்லாருமே சூப்பரா இருக்கு அப்படின்னு. இப்போ அதிரடியா பாத்தீங்கன்னாக்கா அதை குறைச்சி ஒரு இருபத்தி ஏழு நிமிஷம் கம்மி பண்ணியிருக்காங்க. அது கண்டிப்பா அது நமக்கு அந்த வீடியோஸ் வெளியிடுவாரு, அது நமக்கு பட்டையை கிளப்புவோம். அந்த இப்போ வந்து மூணு மணி நேரம் மூணு நிமிஷம் அந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்காங்க. இப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் படம் பார்த்துட்டாங்க, கலாநிதி மாறன் அவர்களும் பார்த்துருக்காங்க, அவங்க கூட நிறைய பேர் பார்த்துருக்காங்க. கண்டிப்பா இன்சைடு ரிப்போர்ட் வரும், கண்டிப்பா அதை பத்தி நம்ம ஒரு வீடியோ போடுவோம். இப்போ உங்க டைம், நீங்க சொல்லுங்க, மூணு மணி நேரம் சரிதானா இல்ல இன்னும் கம்மி பண்ணுமா அப்படின்றத உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே நண்பர்களே, நீங்க இந்த பதிவுனால சந்தோஷப்பட்டிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, கண்டிப்பா எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா subscribe பண்ணுங்க.
Subscribe.
Subscribe பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா மூணு ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.